நண்பர்களே வாங்க, கீழாநெல்லி வந்து இதை அரைச்சி தயிரில் கலந்து கொடுக்க போகிறேன். இதுதான் கீழாநெல்லி. இது கிள்ற வீடியோ நான் இது பறிக்கிற வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். பார்த்தீங்கன்னா இது வேரோட அரைக்கணும். வாங்க அரைக்கலாம். இதை கிட்ட வந்து காட்டு. நல்லா வேரோட அரைக்கணும். அரைச்சாச்சு. இது வந்து இதில் கலந்துக்கலாம். இது தயிர், இது வந்து லைட்டாக வெடிக்கட்டிக்கிறேன். தயிர் கூட சேர்த்து தான் இதை குடிக்கணும். அப்படி இல்லைன்னா ஆட்டுப்பால் கூட சேர்த்து குடிக்கலாம். ஆட்டுப்பால் கூட சேர்த்து குடித்தா தான் நல்லது. இது இந்த மாதிரி இந்த பச்சை அந்த இலை சாப்பிடும்போது காய வச்சு கூட நம்ம சாப்பிடலாம். இது மஞ்சள் காமாலையை வந்து குறைக்குது. இது வந்து இப்போ நான் இப்போ வீட்டில் நானே கொடுத்துங்கிறேன்.
இல்ல காட்டுக்கு ஃபோன் பண்றேன்.
பாய் நண்பர்களே.